தொழில் தரம் மேம்படும் உங்களுடைய வாழ்க்கை தரம் தானாகவே மேம்படும் ஆகவே இது போன்ற நற்செயல்களுக்கு நீங்கள் இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை ஒளிநூற்றுப்படி அன்புடன் செய்து கொள்கிறோம் ஆகவே எனும் சாப்பிடத்தில் எமது கௌரவத்துக்குரிய ஜனாதிபதி இந்த இடத்தை விஜயம் செய்வார் ஆகவே அனைவரும் அமைதியாக ஒத்துழைப்பு செய்யும்படி அன்புடன் செய்து கொள்கிறோம் எங்களால் செய்ய இருப்பது இருப்பவையும் உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே செய்வதற்காக நாங்கள் இவ்வாறு சேர்ந்திருப்பது மிகவும் சால பொருத்தம் என்று நாங்கள் நம்புகின்றோம் அதே போன்று நாங்கள் இனி ஒருபோதும் பிரிவதற்கு இடமளிய மாட்டோம் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் கூற வேண்டும் இது அப்பையாண்டு விசால வேகருணமாக உத்துரு தகுனு நெகனிகுரு வேதகின் துறவு அப்பொக்கம எக்கத்து வைக்கிற மராட்டை ஜனா வகை பிரஸ்ன விசதி மசுதா விசால் விக தர்மின் திபினம் ஆகவே நாங்கள் எங்களிட பக்கத்தாலேயும் மிகவும் பாரிய ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் மீண்டும் பிரியாமல் இருப்பதற்கு இலங்கையில் இருக்கும் வடக்கு தெற்கு கிழக்கு மலையகம் போன்ற அனைத்து பகுதிகளும் மீண்டும் நாங்கள் ஒன்றாகவே இருக்க வேண்டும் என்ற அந்த பாரிய முயற்சியிலே நாங்கள் தொடர்ந்தும் இருக்கின்றோம் எகதியாப்பி விசேஷம் உத்திரே ஜனதாவும் திபினி கெட்டலுகாப்பி விசால் அவதானியக்கும் இதிலே நாங்கள் விசேடமாக இந்த வடமாகாண மக்கள் முகம் கொடுக்கும் பொருளாதார பிரச்சனைகள் தொடர்பாக கூடிய கவனம் நாங்கள் செலுத்தி வருகின்றோம் விசால குசுகர்மான் தேதின ஜனதாவாக குத்துருபலாத் ஜெய்வத்தினவா விசேடமாக விவசாயத்தில் ஈடுபடும் பல்வேறு மக்கள் இந்த வடமாகாணத்திலே காண காணக்கூடியதாக இருக்கு இது இரண்டு ஊற்றியோட போர்மான ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இது ને so હવે சரி வணக்கம் இன்றைக்கி இந்த மயிலட்டி ஜனாதிபதி வாரர் அவருக்கு என்னுடைய விஷயம் ஏற்கனவே விஷயம் விஷயங்கள் தெரியாமல் ஏற்கனவே பேசவையில் எல்லாம் கதைக்கப்பட்டு ஒரு மாத காலப்பதி ரெண்டு மாத கால பயிரண்டு அந்த கால பகுதிகளை தீர்க்கணும்னு சொல்லி இதுவரையும் தீர்க்கப்படையில் அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்கொணுமெண்டில்லை இதில் யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே வரல எல்லாருமே காணிக்கார் காணி உரிமையால் வந்து எங்கள்ட்ட எதிர்ப்பு வழிகிறாங்க எதிர்ப்பு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலை எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அது என்னாதிபதிக்கு நேரடியாக அவருக்கு தெரியுமா தெரியும் தெரியும் அவர்கிட்ட பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுயாதீனமாக நாங்கள் போராடுறதுக்கு வந்து நாங்கள் போராடுறதுக்கு அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடிச்சு மீடியாக்களும் தெரியும் மீடியாக்களும் எங்களை கவனிக்கலாவே விரட்டி அடிச்சு அந்த இடத்துல நிற்கப்படியில் என்ன விஷயம் வந்து உள்ளுக்கு போய் மாஜர் கொடுங்க உள்ளுக்கு வந்து இருநூறு சீட்டை அடைக்கிறது அந்த இருநூறு சீட்டில் போய் இருநூறுல ஒரு ஆளாக நாங்கள் நின்று மாஜர் கொடுத்து ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன் பட் இதில் வந்து தீர்மானம் எடுத்துருக்கணும் இந்த விஷயம் வந்து மக்கள் தான் வாங்கிய உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கே கொடுக்குறான்னு சொல்லி ஒரு தீர்மானம் அமைச்சரவையில் நிறைவேற்றியாச்சு இப்போ நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதில் வேலை இல்லை இப்போ மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் நேரடியாக இதில் வந்து அவர் சம்மந்தப்பட்ட ஆக்கள் அதில் பொறுப்ப கூடக்கூடிய அமைச்சரோ இல்லாட்டி கோஆர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனாதிபதியோட நேராக கதைக்கிறதுக்கு அனுமதித்தா நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் வழியில் போகிறோம் வந்து உள்ளே வந்து அதோட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் அவள் கேட்டது நாங்கள் கேட்டதுக்கு அதை இந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்க எடுக்காததால் ஒரு நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம்ன்றது என்னன்னாங்க ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படையில் மற்ற இது அப்படி இருக்கிற இந்த சட்டவிரோத கட்டட பிக்குவை வந்து இதை வந்து ஒரு மத உருவ மத உருவ வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அழைஞ்சிருக்கணும் அந்த தவளங்கள் வந்தோன்னா அது மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான் இப்போ அது தீர்வு தீர்க்க வேணுமாட்டோம் தீர்வண்ட தருவோம் வேண்டாம் முன்னுக்கு அவை இந்த பக்கத்தால் பிரச்சனையை குறைக்கும் இப்போ அவர் வந்து அந்த ஒரு சட்டவிரோத வேலையில் குந்திக்கொண்டிருக்கிற பிக்வோ கொண்டதுக்குள்ளே அடிக்கல் நாட்டுறேன்டா பிள்ளையங்கிள்ளி விட்டு தொட்டிலேயே மாற்ற விளையாட்டு தான் எங்களுக்கும் காட்டிக் கொண்டிருக்கணும் இப்போ இந்த நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்யப்போம்ன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் முரன் இஸ்வீஜ் ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு மதவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு இப்போ இந்த அரசாங்கம் வந்து இந்த பிரச்சனையை தீக்கலாம தீக்கலா காரணம் இதுதான் பௌத்தம் வந்து அவர் சட்டவிரோத பிக் அந்த பிக்வ நிப்பாட்டியில்லாத ஒரு நிலையில் மற்ற ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன் நீங்கள் அந்த விழாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி அந்த நேரத்தில் அவையும் அந்த விழாவுக்கு வரையில் இதான் நடந்தது எங்களோட காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் இப்போ இரவரிடத்துல இப்போ ஐநெட்டு இருபது வருஷமாக இருக்கிறோம் ஆன படிக்க எங்கள் அந்த சொந்த காணி எங்களுக்கு வேணும் உடனடியாக சிக்கி பிக்கு மேல வலிக்கு எடுத்து எங்கள்கிட்ட கோயில்களை அழித்து எங்கள்ட எங்கள்ட காணிக்க இருக்க விட்டால் காணும் நாங்கள் அதை பாசமான இல்லை எங்கள்ட சொந்த காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் ஆனால் எங்களுக்கு எங்கட காணி வேணும் ஆறு மட்டும் அனாதையாக இருக்குறோம் ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும் இது கொஞ்சம் பேச்ச காணி இல்லை பதினாறு பேட்ட காணி பதினாறு பேச்ச காணி எனக்கு அடங்கி இருக்கிறோம் நாங்கள் இப்போ அஞ்சாறு பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருக்குறோம் மற்றும்படி ஒரு தலையிடமா முடியவில்லை இப்போ எத்து நெஞ்சு வருஷமாக நாங்கள் வெளி வெளியிடங்களில் வழியாக்கங்கள் வீட்டிலாம் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு இதுக்கு தகுந்த மேடிகை எடுக்க வேணும் ஜனாதிபதி இப்போ உடன் உடனடியாக எங்களோட ஹானியங்களால் அதை அதையே அகற்றி விட்டு எங்களை குடியிரு அமர்த்த வேண்டும் இதைத்தான் நாங்கள் தாழ்மூட்கேற்கோம்

எ அரசாங்கம் மொத்தம் வர வேணும் என்ன இப்போ இதுவரை வருஷன்னா நாங்கள் கோடிக்குள்ளே தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இவைய இவையா விழுவினம்மா அவங்களை ஆ தூசு வெட்டி தடுத்து வினம் நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறோம் எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இடவர் மண்ணுக்குள்ளே போய் ரொம்ப காலம் நாங்கள் அருமையாக வாழும் சொங்க வைப்போம் பார்மற்ற உதவி ஆம்பள உதவி இல்லை எங்களுக்கு அப்போ நாங்கள் தனித்து தந்து கஷ்டப்படுவோம் ஆனபடியாக தயார் செய்து அனை அறிவு அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்கவும் இந்த நிகழ்வினை பார்த்துக்கொண்டு இருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் தமிழினம் சார்ந்து மக்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள் இந்த போராட்டமானது நாங்கள் எமது நிலங்கள் காணிகள் வீடுகள் அற்ற நிலையில் இந்த காணிக்குள்ளே போக முடியாத நிலையில் வந்து நாங்கள் இந்த கா இந்த விசு விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகிறது காணி உரிமையாளர்கள் அவர்களின் உறவுகளாகிய நாங்கள் இன்று இந்த களத்துக்கு வந்திருக்கின்றோம் ஜனாதிபதியை நேரடியாகவே இந்த கவனத்தை கொண்டு செல்வதற்காக இன்று மத நல்லிணக்கம் இன்ன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இங்கு வரும்பொழுது செம்மணிக்கும் இந்த தையிட்டு வேறு பகுதிக்கும் பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்குது அதே விஷயத்தை வடிவாக புரிந்து கொண்டால் தான் இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இதுகளை புரிந்து கொள்ளவும் இதுகளுக்கான தீர்வு காணப்படவும் ஆனால் நீங்கள் சிலர் நினைக்கலாம் அரசியல் பிரமுகர்கள் இதுகளுக்கான தீர்வுகள் காணப்பட்டால் விஷயம் சரியன் நாங்கள் என்ன என்று சொன்னால் இந்த பிரச்சனைகள் ஒரு அரசியல் தீர்வற்ற நடவடிக்கையினால் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படாத காரணத்தினால் இதன் அதன் விளைவுகள் தான் அனைத்து விடயங்கள் எனவே நாங்கள் இதில் வலியுறுத்துறது என்னென்றால் பிரதானமாக இந்த எங்கட அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் அதற்கு மேலாக மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் மக்களுக்கான அரசியல் தீர்வு கட்டாயமாக வழங்கியாகும் இல்லை என்றால் காலங்காலமாக இப்படியான விளைவுகளை நாங்கள் சந்தி அது முத்தியங்கட்டு பிரச்சனை ஆயிருக்கெல்லாம் குறுந்தூர் மலை பிரச்சனை வெடுக்குநாரி அப்படியான பிரச்சனைகள் எங்களை நோக்கி தள்ளப்பட்டு கண்டு ஏனென்றால் எங்களை திசை திருப்புவதற்காக அவர்கள் தங்களை ஆட்டத்தை ஆடுவதற்காக எங்களை திசை திருப்பு நோக்கத்தோடு இப்படியான கங்கரியங்களை செய்து கொண்டிருக்காங்க எனவே நாங்கள் அதுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்களிட பகுதி நாங்கள் எங்கட காணிகள் எங்கள் வீடுகளுக்கு போவதற்காகத்தான் அவர்களை வச்சுக்கிறோம் நீங்கள் உங்களோட வீடுகள் உங்களோட காணிகளுக்கு போங்கோ நாங்கள் எங்கட காணிக்கான தான் நாங்கள் இருக்கிறோம் எங்கட காணிக்குள் வீடுகளுக்கு போவதற்கு எங்களை விடும் அந்த தையிட்டு வியாரியை பொறுத்தவரையில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும் கிழக்கும் மேற்குமாக ரெண்டு சைவ ஆலயங்கள் இருக்குது வழிபாட்டுத் தலங்கள் நாங்கள் இன்றைக்கு அதுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது அங்கே பூஜை பண்ண அவங்க பிக்குவோம் அங்கே அந்த சட்டவிரோத விகாரையில் காவலுக்கு நிற்கும் காவல்துறையினர் எங்களை அனுமதிப்பதில்லை அங்கே எங்கட ஆலயங்களுக்கு பூஜை இடையில் வந்த இந்த சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாத்து கண்டு நிற்கிறது இந்த காவல்துறை அப்போ சட்டவிரோத நடவடிக்கைக்கு காவல்துறை துணை போகுது ஆமாம் இதுகள் எல்லாம் இந்த அரசியல் தீர்வற்ற தீ கிடைக்காது சமக்களுக்கு கிடைக்காதெல்லாம் ஏற்பட்ட விளைவுகள் எனவே இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிற மத குருக்கள் இல்லாட்டி இந்த சர்வ மத குருமார்கள் இதுக்கு வேற வேணும் வந்து இந்த பிரச்சனையை அவர்களுக்கு தொழில்படுத்த முடியும் ஆனால் அவர்கள் வாரையில் அவர்கள் சர்வ மத இது சொன்னால் அவர்கள் அங்கே ஒரு இடையில் இருந்து அமர்ந்து கதைச்சிட்டு அவர்கள் ஓடுவார் நாங்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக எதிர்கொண்டு வருகிறோம் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுகளால் என்பதே திடமான நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம் ஆனால் இது விடுமுறைக்கும் இந்த தையிட்டு விகாரி ஏனையதிகள் வரைக்கும் நாங்கள் சலைக்காது நியாயமான போராட்டங்களில் பங்கு கொள்வோம் என்பதை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்வோம்